பண்ணிட்டோம், பிரிட்ஜு போட்டாங்க. பட் பொதுமக்கள் போகிறதுக்கு எந்த அடிப்படை வசதியும் இல்லை.
சார், இது லாஸ்ட் டைமே ஒரு கோரிக்கையாக.
ஸ்டேட்டு கர்நாடகா பிடபிள்யூ மினிஸ்டர் சோமனா வரப்பையும் இந்த இஷ்யூ பெருசாக்கி ஸ்பாட்டுக்கே அவரே போனார், கூட்டு போய் காமிச்சாங்க.
ம் ஆ சார் சார் சோமண்ணா சார் வந்தார்.
அதனால் அந்த இஷ்யூஸ் வந்து ஒரு சப்வே எல்லாம் நம்மள்ட்ட அந்த இங்கே இருக்கு நம்ம ஸ்டேஷன் பக்கத்தில்.
இந்த இடமா சார் அது? அது யார் சார் பண்ணி?
இது வந்து ஸ்டேட்டும் சென்ட்ரலும் சேர்ந்து ஆ கோரிக்கை.
கான் மக்களுடைய நிறைய ஒரு குறைபாடு.
ஏன்னா இப்போ இவங்க ஒரு த்ரீ கிலோமீட்டர் சுற்றி போய் வராங்க, இந்த பக்கம் த்ரீ கிலோமீட்டர் சுற்றி வராங்க, இந்த பக்கம் த்ரீ கிலோமீட்டர் சுற்றி வராங்க. ஜஸ்ட் பாஸ் பண்ண வேண்டிய இடத்த த்ரீ கிலோமீட்டர் சுற்றி வராங்க.
உங்களுக்கெல்லாம் தகுந்த நேரம் இருந்தா பேசஞ்சர்ஸ்க்கு டிக்கெட்டு தகுந்த முறையில் வருதா?
சொல்லியிருக்காங்க சார்.
அது அதை பற்றியும் வேற என்னென்ன ரிசர்வேஷன்லாம் வந்து
ரொம்ப சந்தோஷம் சார். வேற ஏதாவது ஒரு குறைகள் இருக்கா?
ஆறு மணி ட்ரெயினும் அது கவனத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க சார். நடுவில் நாங்கள் எக்ஸ்ட்ரா ட்ரெயின் விடலாம்னு போட்டோம். நாலு மணி ஒரு போட்டா இருக்கிற ட்ரெயினே கேன்சல் பண்ணிட்டாங்க. அது கொஞ்சம் பார்க்க சார். ரெண்டு மணிக்கு திருமலை வந்து ரெண்டு மணி நாலு மணி
அந்த வண்டி
அந்த வண்டி நல்லா கலெக்ஷன் ஆகிட்டு சார். நாலு வருஷமா வந்து அவங்க வந்து.
இல்லை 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 பட்டு எவ்வளோ பேர் வராங்க? ஆக்சுவலாக
சப்வே இந்த கேட்டு சப்வே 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 அது கேட்டிருக்காங்க. ரொம்ப நாள் அது பெண்டிங்கே இருக்கு. ஓகே. அதுக்கப்புறம்.
வணக்கம், என்னுடைய பெயர் கிருஷ்ணமூர்த்தி. நான் வந்து சதர்ன் ரயில்வே தென் பிராந்திய பயணிகள் நல சங்கத்திலிருந்து வரேன். இந்த காஞ்சிபுரம் ரயில் நிலையத்தை இன்றைக்கு வந்து ஆய்வு பண்ணுறதுக்காக இன்றைய தினம் தேர்ந்தெடுத்து இங்கு வந்திருக்கிறேன். பிரிட்ஜு, இந்த subway bridge, Indira Nagar bridge, அந்த பிரிட்ஜை ஓப்பன் பண்ணி சீக்கிரமாக பயணிகள் நலனுக்கு அதை வந்து செஞ்சு கொடுத்தாங்கன்னா, செஞ்சு கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக நான் முயற்சி எடுப்பேன்.
Subway Indira Nagar Indira Nagar open பண்ண
பயணிகள் நலனுக்காக அந்த பிரிட்ஜை வந்து ஓப்பன் பண்ணி பண்ணி கொடுக்கறதுக்காக முயற்சி எடுப்பேன்.
காஞ்சிபுரம் பயணியர் சங்க ஹரிகிருஷ்ணன் வந்திருக்காங்க.
கூடவே நல பயணிகள் சங்க தலைவர்கள்லாம் கூட இன்றைக்கி இங்கே வந்திருக்கிறாங்க. ஸோ இன் ஃப்யூச்சரில் ரொம்ப அருமையாக இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணணும். அதே மாதிரி ரெண்டு ரெண்டே முக்காக்கு ஒரு ட்ரெயின் ஒன்று வருது, யூனிட் ட்ரெயின். ஸோ அதை நிற்க வைக்கிறதுக்கும் எல்லா பொதுமக்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை நிற்க வச்சு மாண்புமிகு பிரைம் மினிஸ்டர் அவர்களுடைய தலைமையில் இருக்கிற நம்மளுடைய ரயில்வே மந்திரி மதிப்புக்குரிய அஸ்வின் ஜி அவர்களிடம் சொல்லி கண்டிப்பாக இந்த ரயில் நிலையத்துக்கு மிகப்பெரிய ஒரு அருமையான முறையில் நாம் வந்து ஃப்யூச்சரில் டெவலப் பண்ணுறதுக்கு நான் வந்து அது காலதாமதம் ஆகுதுன்னா மேக்சிமம் அது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் பக்கமாக ஏதாவது வந்து காலதாமதம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமே தவிர மத்திய சர்க்காரில் நம்மளுடைய இணையமைச்சர் அவர்கள் துரித முறையில் நடவடிக்கை எடுத்து கண்டிப்பாக ரயில் பயணிகளுக்கு அதை வந்து ரொம்ப சமர்ப்பிப்பார் என்பதை தெரிவிச்சு சரிங்களா?
அவர் விஜேந்திர பெருமாள் இருக்குல்ல.